என் தங்க பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் நீ வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையை நான் உணர்கிறேன். நீ எத்தனை தடைகள் வந்தாலும் உன் உள்ளத்தின் ஒளியை அணைக்காமல் காத்து வந்தாய். உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் நீ உன்னை பற்றிய நம்பிக்கையை விடவில்லை. அந்த நம்பிக்கையின் விதை தான் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மரமாகி நிழல் தரப்போகிறது. உன் ஒவ்வொரு கனவுக்கும் நிழல் தரும் அந்த மரம் உன் நம்பிக்கையின் பலனாக உருவாகிறது. எத்தனை முறை நீ விழுந்தாய், மீண்டும் எழுந்தாய், எத்தனை முறை நம்பிக்கை குலைந்தது என்று நினைத்தாய். ஆனாலும் உன் உள்ளத்தின் ஓர் மூலையில் நீ சொல்லிக் கொண்டே இருந்தாய், நான் முடிப்பேன், நான் வெல்வேன், நான் உயர்வேன். அந்த வார்த்தைகளின் அதிர்வுகள் உன் வாழ்வின் வானத்தை தொட்டு அங்கிருந்து ஆசீர்வாத மழையாக திரும்பி வருகிறது. அந்த மழை உன் வாழ்வின் வறண்ட நிலத்தை வளமாக்கப் போகிறது. உன் பயிராகிய கனவுகள் இப்போது பழம் கொடுக்க தயாராக உள்ளன. என் தங்கமே, உன் நம்பிக்கை ஒரு சாதாரண நம்பிக்கை அல்ல. அது உன் உயிரின் சுவாசம், அது உன் இரத்தத்தில் ஓடும் சக்தி, அது உன்னை ஒவ்வொரு விழும் தருணத்திலும் தூக்கி நிறுத்திய தெய்வீக கைகளின் ஸ்பரிசம் போல. அதனால் தான் இன்று உன் வாழ்க்கையில் வெற்றி பிறக்கப் போகிறது. அந்த வெற்றி திடீரென வந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன் மனதின் ஆழத்தில் நீ காத்திருக்கும் நாளை நினைவு படுத்திக்கொள். அந்த நாள் இனி தூரத்தில் இல்லை. நீ பலமுறை என்னிடம் கேட்டாய், என் வாழ்க்கை எப்போது மாறும்? என் தங்கமே, அந்த நாள் வந்து விட்டது. உன் நம்பிக்கையின் விதைகள் முளைத்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சில நிமிடங்களில், சில நாட்களில் அந்த முளை மரமாகும், மரம் மலராகும், மலர் பழமாகும். அந்த பழம் உன் கையில் விழும். அது தான் உன் நம்பிக்கை கொடுத்த வெற்றியின் பரிசு. உன் நம்பிக்கை உன்னை பலவீனமாக அல்ல, வலிமையாக மாற்றியுள்ளது. நீ எத்தனை புயல்களை சந்தித்தாய், அதிலும் உன் நம்பிக்கையின் விளக்கை அணைக்காமல் காத்தாய். அந்த விளக்கே உன் வாழ்க்கையின் பாதையை ஒளிரச் செய்தது. நீ நடந்த பாதையில் இன்னும் தடைகள் இருக்கலாம், ஆனால் அந்த விளக்கின் ஒளி அதிகரித்து வருகிறது. அது தான் உன்னை வெற்றிக்கு தூக்கும். அந்த ஒளியை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கிறாய் உன் நம்பிக்கையின் பலன் தாமதமாகிறது என்று. ஆனால் நினைவு வை, விதை வேரூன்றி வளர வேண்டும். அப்போதுதான் மரமாகும். மரமாகி நிழல் தரும். உன் நம்பிக்கையும் இப்போது வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. அது விரைவில் மரமாகி உனக்கு வெற்றி தரும். அந்த வெற்றி உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அது உன் முகத்தில் நம்பிக்கையின் ஒளியை சிரிப்பாக பொலிவாக மாற்றும். நீ உன் உள்ளத்தில் வைத்துள்ள நம்பிக்கையை விடாமல் காப்பாற்றிக்கொள். அது உன் கையில் இருக்கும் மிக பெரிய பொக்கிஷம். யாரும் அதை உன்னிடம் இருந்து எடுக்க முடியாது. ஏனெனில் அது உன் ஆன்மாவின் சக்தி, அது உன் புனித வலிமை. அந்த வலிமை தான் உன் விதியை எழுதப் போகிறது. அந்த விதி வெற்றியால் பொறிக்கப்படும் விதியாகும். என் தங்கமே, வெற்றி வந்து சேர்ந்த பிறகு நீ புரிந்து கொள்வாய் உன் நம்பிக்கை தான் உன்னை இங்கு கொண்டு வந்தது என்று. ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகள் பெரிய மாற்றங்களாகி வருகின்றன. ஒவ்வொரு கண்ணீரின் துளியும் ஆசீர்வாத முத்தாக மாறப்போகிறது. உன் நம்பிக்கையின் வலிமை இப்போது வானத்தில் ஒரு புதிய வாய்ப்பின் கதவை திறந்து கொண்டிருக்கிறது. அந்த வாய்ப்பு உன் கையில் விழப்போகிறது.
உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவமும் உன்னை ஒரு பாடமாக கற்றுக் கொடுத்தது. அந்த பாடம் உன்னை வலிமையானவளாகவும் அறிவானவளாகவும் மாற்றியது. உன் நம்பிக்கை அந்த பாடங்களை எல்லாம் இணைத்து உன் வாழ்க்கையின் இசையை அழகாக அமைத்திருக்கிறது. அந்த இசையின் உச்சியில் நீ வெற்றியின் சங்கீதத்தை கேட்கப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, உன் நம்பிக்கை எப்போது உன் வாழ்வை வெற்றியால் நிறைக்கும் தெரியுமா? அது நீ உன்னை முழுமையாக நம்பும் அந்த நொடியிலேயே அந்த சக்தி உன் வாழ்க்கையில் ஊற்றாக பாயும். நீ காத்திருக்கும் அதிசயங்கள் உன் கதவை தட்டும். உன் முயற்சிகள் வெற்றியாக மலரும். உன் கனவுகள் நனவாகும். அந்த நாள் இனி தூரத்தில் இல்லை. இப்போது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் நம்பிக்கையின் வெளிச்சத்தில் இருக்கும். அந்த வெளிச்சம் உன்னை வெற்றிக்கான பாதையில் நடத்தும். உன் குடும்பமும் உன் நம்பிக்கையின் பலனை அனுபவிக்கும். உன் வீடு சந்தோஷமாகும். உன் பெயர் உயர்ந்து நிற்கும். உன் வாழ்க்கை வெற்றியின் சின்னமாக மாறும். என் தங்கமே, உன் நம்பிக்கை உனக்கு தெய்வீக கவசம். அது உன்னை காக்கும், அது உன்னை உயர்த்தும், அது உன் வாழ்க்கையில் வெற்றி மலர்கள் மலரச் செய்யும். அந்த மலர்களின் மணம் உன் வீட்டை நிரப்பும். உன் வாழ்க்கை இனி இருளில் இல்லை, ஒளியில் தான் உள்ளது. அந்த ஒளியை உன் நம்பிக்கை தான் உருவாக்கியது. என் தங்க பிள்ளையே, அந்த நாள் நெருக்கத்தில் உள்ளது. நீ காத்திருக்கும் வெற்றி உன்னை தேடி வருகிறது. உன் நம்பிக்கை உன் கைகளில் வைத்திருக்கும் மந்திரம். அது உன் வாழ்வை உயர்த்தும். உன் வாழ்க்கை வெற்றியால் நிரம்பும். உன் கனவுகள் நனவாகும். உன் சிரிப்பு ஒளிரும். அது உன் நம்பிக்கையின் வலிமை தான். அது தான் உன் வெற்றியின் ரகசியம். அது தான் உன் விதியை எழுதப் போகிறது. அது இப்போது நடக்கிறது. உன் வாழ்க்கை இனி மாற்றம் பெறுகிறது. அந்த மாற்றம் உன் நம்பிக்கையின் பலன். என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை நாளாக உன் மனதில் வைத்திருந்த கனவுகள் இன்று உன் கண்களுக்கு முன் மலரப் போகின்றன என்று நான் சொல்லும் போது உன் உள்ளம் அதிர்ச்சி அடையலாம். ஏனெனில் நீ எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தாய், எத்தனை கண்ணீரை சிந்தினாய், எத்தனை இரவுகள் தூக்கமின்றி கழித்தாய். ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ வைத்திருந்த ஒரு சிறிய நம்பிக்கையை மட்டும் நீ விடவில்லை. அந்த நம்பிக்கையே இன்று உன் வாழ்க்கையை வெற்றியால் நிரப்பத் தொடங்கப் போகிறது. அந்த வெற்றி உன் முன்னே நடந்து வந்து உன்னிடம் கைகளை நீட்டி நிற்கிறது. நீ எத்தனை முறை உன்னையே கேள்வி கேட்டாய், நான் எப்போது வெற்றி பெறுவேன், என் வாழ்க்கை எப்போது ஒளிரும், என் குடும்பம் எப்போது வளம் காணும் என்று. அந்த கேள்விகள் ஒவ்வொன்றும் வானத்தில் ஒலித்தன. அவை வெறும் வார்த்தைகளாக போகவில்லை. அவை உன் நம்பிக்கையின் சிறகு பூண்டு மேலே பறந்து ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில் திரும்பி விழுந்தன. அந்த ஆசீர்வாதமே இன்று உன் விதியை மாற்றுகிறது. என் தங்கமே, உன் வாழ்வில் நடந்த சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை. அதற்கு காரணம் உன் உள்ளத்தின் வலிமை, உன் நம்பிக்கை தான். அது தான் உன்னை உயிரோடு வைத்தது. அது தான் உன்னை மீண்டும் எழுப்பியது. பலர் உன்னை விட்டு சென்றார்கள், பலர் உன்னை காயப்படுத்தினார்கள். ஆனால் உன் நம்பிக்கை மட்டும் உன்னை விட்டு போகவில்லை. அதனால் தான் இன்று நீ வெற்றியின் வாசலில் நிற்கிறாய்.
நீ நடந்து வந்த பாதையை நினைத்து பாரு. சில நேரங்களில் நீ முழுக்க இருளில் மூழ்கி விட்டாய் என்று எண்ணினாய். ஆனால் அந்த இருளுக்குள் சிறிய ஒளி ஒன்றை நீ உன் உள்ளத்தில் பார்த்தாய். அந்த ஒளியே உன் நம்பிக்கை. அது தான் உன்னை வழிநடத்தியது. அந்த ஒளியே இன்று பெரும் சூரியனாக உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய வருகிறது. உன் பாதையில் இனி இருள் இல்லை. உன் பாதையில் வெற்றியின் ஒளி மட்டுமே இருக்கும். உன் நம்பிக்கை உன்னை மாற்றிவிட்டது. என் தங்க பிள்ளையே, நீ முன்பு பலவீனமாக இருந்தாய். யாருடைய வார்த்தைகளும் உன்னை உடைத்துவிட்டன. ஆனால் இன்று நீ வலிமையானவள். அந்த வலிமை உன் நம்பிக்கையின் வலிமை. அது தான் உன் உள்ளத்தை எஃகாக மாற்றியது. இனி எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. ஏனெனில் உன் நம்பிக்கை உன் கவசமாக உள்ளது. என் தங்கமே, வெற்றி உன்னை எப்போது வந்தடையும் தெரியுமா? நீ உன்னை முழுமையாக நம்பும் அந்த நொடியில்தான் அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் கதவுகளை திறக்கும். நீ காத்திருந்த எல்லா வாய்ப்புகளும் ஒரே நேரத்தில் உன் முன்னே வந்து நிற்கும். நீ ஆச்சரியப்படுவாய். ஏனெனில் நீ எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தாய், ஆனால் அந்த காத்திருப்பு வீணாகவில்லை என்று புரிந்து கொள்வாய். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் இப்போது மகிழ்ச்சியின் முத்தாக மாறும். நீ எத்தனை முறை விழுந்தாய், எத்தனை முறை தோற்றாய், ஆனாலும் உன் உள்ளம் சொன்னது எழுந்திரு, இன்னும் ஒரு முறை முயற்சி செய் என்று. அந்த வார்த்தை உன் உள்ளத்தின் குரல். அது தான் உன் நம்பிக்கை. அதனால் தான் இன்று உன் முயற்சி வீணாகவில்லை. உன் முயற்சி வெற்றியாக மாறப்போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் வீட்டில் விரைவில் சிரிப்பு ஒலிக்கப் போகிறது. உன் குடும்பம் உன்னை பார்த்து பெருமை கொள்ளப் போகிறது. உன் பெயர் உயர்ந்து ஒலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை பிறர் பார்ப்பதற்கு ஒரு உதாரணமாக மாறப்போகிறது. அந்த நாள் தூரத்தில் இல்லை, அது உன் கதவை தட்டி கொண்டிருக்கிறது. உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையில் ஒரு விதை போல இருந்தது. இன்று அந்த விதை மரமாகி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மரம் இனி நிழல் தரும், பழம் தரும், இனிய கனிகள் தரும். அந்த கனிகள் உன் உழைப்பின் பலன், உன் நம்பிக்கையின் பரிசு, உன் குடும்பத்தின் ஆசீர்வாதம். என் தங்கமே, நீ உன் மனதில் வைத்திருக்கும் கனவுகள் ஒவ்வொன்றும் இனி நனவாகும். நீ விரும்பிய வீடு, நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பிய சந்தோஷம் அனைத்தும் உன்னை தேடி வரப்போகிறது. உன் நம்பிக்கை தான் அவற்றை உன் வாழ்க்கையில் அழைத்து வருகிறது. நீ நினைக்காத அளவுக்கு வளமும் செல்வமும் உன் வாழ்க்கையில் புகும். அது உன் சிரிப்பை அதிகரிக்கும். நீ காத்திருந்த வேலை வாய்ப்பு, நீ எதிர்பார்த்த நிதி உதவி, நீ வேண்டிய குடும்ப அமைதி அனைத்தும் உனக்கு கிடைக்கும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் மிக விரைவில் பிறக்கிறது. ஏனெனில் உன் நம்பிக்கையின் பலன் முழுமையாக காய்ந்து உனக்காக கையில் விழப்போகிறது. என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையும் உன்னை இன்னும் வலிமையாக்கியது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் உன் விதியின் எழுத்துக்களை மாற்றியது. உன் நம்பிக்கையின் ஒவ்வொரு மூச்சும் உன் எதிர்காலத்தை அழகாக்கியது. அதனால் தான் உன் வாழ்வு இனி வெற்றியால் நிறைகிறது.
இப்போது உன் இதயத்தில் இருந்து பயத்தை நீக்கு, சந்தேகத்தை நீக்கு, தாழ்வுணர்வை நீக்கு. நீ உன்னையே நம்பு. உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையின் மிக பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தால் நீ எதை வேண்டுமானாலும் வெல்ல முடியும், எதை வேண்டுமானாலும் அடைய முடியும். உன் பாதையில் இனி தடைகள் இருந்தாலும் அவை உன்னை நிறுத்த முடியாது. ஏனெனில் உன் நம்பிக்கை உன்னை தள்ளிச் செல்லும். அது உனக்கு வலிமை தரும், அது உனக்கு துணிச்சல் தரும், அது உனக்கு வெற்றி தரும். அந்த வெற்றியின் வெளிச்சம் உன் முகத்தில் இனி பொலிவாக பிரகாசிக்கும். என் தங்கமே, நீ இன்று கேட்கும் இந்த வார்த்தைகளை உன் உள்ளத்தில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை இனி மாறிவிட்டது. உன் நம்பிக்கை உன் விதியை எழுதி விட்டது. அந்த விதி வெற்றியால் நிறைந்தது. அந்த வெற்றி இனி உன் கையில் இருக்கிறது. அதை பிடித்துக்கொள், அதை இழக்காதே. உன் வாழ்க்கை இனி சிரிப்பால் மலரும், ஒளியால் ஒளிரும், வெற்றியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் நம்பிக்கை உனக்கு கொடுத்த பரிசு இனி வாழ்நாள் முழுவதும் உன்னை காப்பாற்றும், உன் குடும்பத்தையும் காக்கும், உன் வீட்டு சுவர்களை சந்தோஷத்தால் நிரப்பும். அந்த சந்தோஷம் என்றும் குறையாது. ஏனெனில் உன் நம்பிக்கையின் ஒளி என்றும் அணையாது.